என்னவோ ராமுக்கு என்னவா? ஐயையோ ராமு என்ன? ஆ என்னவா? அவங்களுக்கு சாப்பாடு வேணுமா? ஆமல ராமு என்னம்மா? சக்கன் கொடுங்க பார்க்கலாம். சக்கன் கொடுங்க. சக்கன் கொடு, சக்கன் கொடு. ஆ வெரி குட். சக்கன் கொடுங்க, சக்கன் கொடுங்க. Very good. கடிக்கக்கூடாது, பாவம்ல நான். சக்கன் கொடுங்க, சக்கன் கொடுங்க. Very good. தங்க பிள்ளை சக்கன் கொடுத்துருவாங்களா? ம் இன்னொரு சக்கன் கொடுங்க பார்க்கலாம். சக்கன் கொடுங்க. கடிக்கக்கூடாது, கடிக்கக்கூடாதும்மா. ஆமாம், கை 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 கடிக்கக்கூடாது. சேக்கன் கொடுக்க சொன்னா, சேக்கன் கொடுக்க சொன்னா அடி அடி வேணுமா? ஐ பார்த்தீங்களா எப்படி தவறான்னு கையை கடிக்கிறதுக்கு. ராமு வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா, ராமு வந்துட்டா. வாங்க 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 வாங்க. சேக்கன் கொடுங்க. Very good. எப்படி சேக்கன் கொடுக்காங்க பார்த்தீங்களா? அழகு புள்ளு, அழகு புள்ளு, அழகு புள்ளு. கடிக்கணும் அவனுக்கு, கையை கடிக்கணும். அம்மா கடிக்கிறான் கடிக்கிறான். அம்மா கடிக்கா, எப்படி கடிக்கான்னு பாரு. கம்படு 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 கம்படு. அடி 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 அடி. சேக்கன் கொடுங்க, சேக்கன் கொடுங்க. Very good. ம் சரி சரி.